நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க, இந்த இன்னர் பால் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ரேக்கண்டுன்னு சொல்லுவாங்க, இது மாற்றுறத வீடியோ போடுங்க அப்படின்னு. வாங்க இப்போ இது எப்படி மாற்றுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த பூட்டை முதல்ல இனிஷியலாக வெளியே எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா இதுக்குமே ஸ்பெஷல் டூல்லாம் உண்டு, நம்மக்கிட்ட இல்லை அப்படின்றதுனால உங்ககிட்ட வீட்டில் எல்லாத்தையும் பைப் பிரிஞ்சிருக்கோம். ஸோ இதை போட்டு லூஸ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சா. இதில் மேக்ஸிமம் இதுதாங்க போவோம் ஸ்டீரிங் பாக்ஸுக்கு உள்ளுக. இதில் இருந்தால் நாய்ஸ் வரும் கடக் கடக்குன்னு வண்டி ரஃப் ரோட்டில் ஓடுறப்போ. இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ வந்து டைராய்டு என்ற இதுலேருந்து கழட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, யூஸ் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இதை லைட்டாக ஃபுல் டைட் செக் பண்ணிக்கிடுங்க. உங்கள் கைக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு வச்சா போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க இதுக்கு உள்ளுக்க ஆயில் சீல் வரும் அப்படின்னு. இதாங்க அந்த ஏரியா. உள்ளுக்க வந்து பேரிங் இருக்கும். இதுதான் ரேக்கு, இதான் உள்ள ஸ்லைட் ஆகும். இது ஸ்லைட் ஆகுறதுனால தான் வீல் வந்து உள்ளே வெளியே திரும்புறதுக்கான ரீசனுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ உள்ள ரேக் அண்ட் மாற்றிட்டோம், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து ரேக் அண்ட் பினியன் மெக்கானிசம்ங்க ஸ்டீரிங், அதனால தான் இது பேர் ரேக் எண்டுன்னு சொல்லுதாங்க, அப்படின்னா இன்னர் பால் சொல்லுவாங்க.